நம்ம என்ன பல நேரங்கள் என்ன நினைச்சிருக்கோம்னா, 10ஆம் வகுப்பு தேர்ச்சி முடிவு வந்துச்சுன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி முடிவுக்கு 10ஆம் வகுப்பு பாடம் நடத்திய ஆசிரியர் மட்டும்தான் பொறுப்புன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அவரை மட்டும்தான் நம்ம பாராட்டுகின்ற என்கின்ற ஒரு குறுகிய மனப்பான்மையில் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். ஒரு மாணவன் 10ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெறுகின்றான் என்று சொன்னால் அது 10 ஆண்டுகளுக்கான தேர்ச்சி. அந்த 10 ஆண்டுகளில் அவருடைய தொடக்கப்பள்ளி ஆசிரியரும் அதில் இருக்காங்க, நடுநிலைப்பள்ளி ஆசிரியரும் இருக்காங்க, உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் இருக்காங்க. மேல்நிலை பிரிவுகளில் ஒரு மாணவன் தேர்ச்சி பெறுகின்றான் என்று சொன்னால் 12ஆம் வகுப்பு பாட ஆசிரியர் மட்டும்தான் அந்த மாணவனுடைய வெற்றிக்கு பின்னணியில் இருப்பதாக நாம் நினைத்து விடக்கூடாது. தொடர்ந்து 12 ஆண்டுகளாக முதல் முறையாக அந்த ஆ என்கின்ற எழுத்தை வந்து கையை பிடித்து எந்த ஒரு ஆசிரியை ஆரம்பித்து வைத்தாரோ அதை சஸ்டைனபிலிட்டி, நீங்கள் சொல்லக்கூடிய அது வந்து எக்கனாமிக் சஸ்டைனபிலிட்டி, கிளைமேட் சஸ்டைனபிலிட்டி மட்டும் கிடையாது, படிப்பில் ஆர்வத்தை தூண்டுகின்ற விதமாக பங்களிக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி அனைவருமே பாராட்டக்கூடியவர்கள், போற்றுதலுக்குரியவர்கள். அந்த வகையில் தான் நாம் பார்க்கின்றோம். ஸோ இந்த துறையில் பணியாற்றக்கூடிய பல ஆசிரியர்களை, பல மாணவர்களுடைய கனவுகள் கற்பனைகளுக்கு கடந்த பல ஆண்டுகளாக அடையாளம் காட்டக்கூடியவராக இருந்த நம்மளுடைய முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள் இன்று பணி நிறைவு பெறுகின்றார்கள். அவர்களுடைய பணி இதோடு நிறைவு பெற்றதாக நாம் பார்ப்பது கிடையாது. இந்த ரிட்டையர்மெண்ட்னு சொல்றாங்க பாருங்க, it is retire, அவ்வளோதான். நமக்கு ஒரு வண்டி வாகனம் இருக்குது, அதில் டயர் தேஞ்சு போச்சுன்னா என்ன செய்ய போகிறோம்? We will replace it by a new tire, அவ்வளோதான் இல்லைங்களா? ரெட்ரீடிங்னு சொல்லுவாங்க பாருங்க, அது மேலே அடிஷ்னல் லேயர், அவ்வளோதான். அந்த வகையில் தான் அவர் வந்து நல்லா தெளிவாக இருக்கிறார். மிஸ்டர் ரவிச்சந்திரன் வந்து பொறுத்த வரைக்கும் அவருடைய பணிகள் என்னன்னு இருக்குது. இவ்வளோ ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இங்கே ஏன் வந்திருக்காங்கன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இவரை உங்களுக்கு பணி காத்திருக்கின்றது, வாங்க அந்த பணியை தொடரலாம் என்று சொல்வதற்காக தான் இங்கே உங்களை ஹானர் பண்ணுறதுக்காக மட்டும் நீங்கள் நினச்சிட வேணாம். உங்களுக்கு பொறுப்புகள் இருக்கின்றது. நம்ம பல வளர்ச்சியடைந்த மேலை சமூகங்களில் பார்க்கின்ற பொழுது 80 வயதுகளில் 90 வயதுகளில் பணியாற்றக்கூடியவர்களை நாம் பார்க்கின்றோம்.